<laughs> ம். வணக்கம் வணக்கம் செல்வங்களே. உங்களுக்கு வணக்கம் செய்வதில் எனக்கு மிகவும் சந்தோஷமாக இருக்குது. நான் ஒரு ஒரு முந்தின ஒன்று ரெண்டு வீடியோவுக்கு முன்ன வீரபாண்டிய கட்டபொம்மனுடைய டைலாக் நான் பேசுகிறேன்னு சொல்லிட்டு கச்சா மச்சான்னு ஒன்றுமே தெரியாத உளர்ந்திருந்தேன். கடைசியில் உங்ககிட்ட இருந்து எஸ்கேப் ஆகிறதுக்கு சரி நான் எல்லாத்தையும் மறந்துட்டேன், அப்புறமா யோசிச்சுன்னு வந்து நான் பேசுகிறேன் அப்படின்னு சொன்னேன் இல்லையா? இப்போ கொஞ்சம் ஞாபகத்துக்கு வந்துச்சு. இதில் கூட நிறையா விட்டுட்டுக்குவேன், அது நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன். என்ன ஞாபகம் வந்துச்சு தாத்தானாக்கா, ஜாக்சன் துரை என்பவர் வந்து வீரபாண்டிய கட்டபொம்மனை கூப்பிட்டுருந்தார். இதுக்கு முன்ன பல முறை கூப்பிட்டுக்காரு. இவர் அவனுக்கு மரியாதை கொடுக்கல. எங்கேயோ இருந்து வந்தவன் நம்மளை வந்து கூப்பிட்றான், நமக்கு அது அதிகாரம் பண்ணுறான் போடான்னு சொல்லிட்டு, ஏன்னா நம்ம நாட்டில் வந்து அவன் அதிகாரம் பண்ணுறான், அதனால இவருக்கு பிடிக்கலை. அதனால் இவர் அவன் சொல்கிற பேசலாம் கேட்கல போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். அப்புறம் சரி ஒரு முறை சரி போகலாம், என்ன தான் கேட்கலாம் பார்க்கலாம் சொல்லிட்டு போனாக்கா, அப்புறம் வெள்ளைத்துரை பார்த்துட்டு ஜாக்சன் துரை இவர் பார்த்துட்டு அவனுக்கு ஒரு மாதிரி பயம், ஒரு மாதிரி திகிலாகி போச்சு. ஓ என்னடா மீசையும் தோற்றமும் இப்படிக்கிறான்ட்டு, ஆ நீர்தான் வீரபாண்டிய கட்டபொம்மன் என்பவரோ என்று கேட்டான். நீதான் ஜாக்சன் துரை என்பவரோ என்று இவர் கேட்டார். அவன் பேசினார். அங்கே இருக்கிற சேரை எடுத்து போட்டுன்னு இவர் உக்காந்தார். வீரன் ஆச்சே, நம்ம நாடு ஆச்சே, வந்தவனுக்கு மரியாதை கொடுக்க தெரில அவனுக்கு. அங்கேருந்து சேரை இழுத்து போட்டு உக்காந்தாரு. ஆ அப்புறம் ரொம்ப தூரம் வந்துட்டுக்கிற அப்படின்னு, வெகு தூரம் வந்து விட்டாய் என்று சொன்னான். கேட்டான் வெள்ளைக்காரன். ம் ஏதோ ஃப்ரெண்ட்ஷிப்பு நட்பை நாடி என்னை கூப்பிட்டேன்னு நினைக்கிறேன், நட்பு நாடி விரும்ப அழைத்ததாக அறிகிறேன் என்றான். அதுக்கு அவன் சொல்கிறான், உனக்கு நட்பு வேண்டும், ஆனால் அதற்கு ஏற்ற நடத்தையிலை உம்மிடம் அப்படின்னா. பத்தியா புத்தியை காட்டிய சொல்லிட்டு, நாங்கள் கற்றுக் கொடுக்க முயற்சிப்பது தமிழினம். தமிழினம் ஸ்பெஷல் அது. நாங்கள் கற்றுக் கொடுக்க முயற்சிப்பது தமிழினம், நீர் கற்றுக் கொடுக்க முயற்ப முயற்சிப்பது அறிவீனம்.
அப்போ அவன் அவனுக்கு என்ன பேச தெரில. ஓகே, ஆ அப்புறம் இவர் ஏன் என்னை கூப்பிட்ட, ஏன் என்னை வர வச்ச, ஏன் என்னை அழைத்தாய் கேட்டான். நான் நீங்கள் ரொம்ப நாளாக எனக்கு இந்த வரி பண்ணலாம் சேர்த்துல, நான் கூப்பிடும் போதெல்லாம் நீ வரல, நீ ரொம்ப நாளாக எனக்கு வரி கட்டல, பேலன்ஸ் இருக்குது. நான் அதுக்கு இவருக்கு கொஞ்சம் சொன்னார், வரியும் கட்டல வட்டியும் கட்டலன்னே அப்படின்னு கேட்டான் அவன். அதுக்கு இவர் சொன்னார், வரி வட்டி வானம் பொழிகிறது பூமி விளைகிறது உனக்கேன் கொடுப்பது கீர்த்தி. எங்களுடைய வயலுக்கு வந்தாயா, ஏற்றம் வைத்தாயா, நடுவயல் நட கண்டாயா, அங்கு கொஞ்சி விளையாடும் பெண்களுக்கு மஞ்சள் அரைத்து பணி புரிந்தாயா? மானம் கெட்டவனே, யாரை கேட்கின்றாய் வரி, எதற்கு கேட்கின்றாய் துறை? துடிக்கிறது மீசை அடக்கு அடக்கு என்று நட்பு நாடி வந்த உறவு முறை தடுக்கிறது. என்ன மீசையை முறுக்குகின்றாயா? அது ஆபத்திற்கு அறிகுறி. உன்னை சிறைப்பிடிக்க நான் கட்டளையிடுகிறேன். ஓகே, அந்த மாதிரி ஒரு டயலாக் எனக்கு கொஞ்சம் ஞாபகம் வந்துச்சு. இப்போ மறுபடியும் உங்களிடம் மன்னிப்பு கேட்கிறேன். மற்றதெல்லாம் மறந்துட்டேன். நான் சொன்னது கூட தப்பு தவறாக சொல்லியிருக்குவேன். ஏதோ ஒரு ஆவேசத்தில் நான் தெரிஞ்சதை சொன்னேன். இன்னும் யோசித்து பார்த்து இன்னும் கொஞ்சம் நல்லா தெரிஞ்சுக்கணும் வந்து உங்கள்கிட்ட பேசுகிறேன். வணக்கம். என்ன தாத்தா, நீங்கள் மெய்யாமே மெய்யாகவே வீரபாண்டிய கட்டபொம்மனை மாதிரிக்கிறீங்களே, நீங்கள் வீரபாண்டிய தாத்தாவா மாதிரி தெரியுறீங்களே தாத்தா. நீங்களே கட்டபொம்மனாக இருந்திருந்தா அவன் வெள்ளைக்காரன் பயந்து அப்பயே ஓடிட்டு இருக்குவான். இல்லையே சொல்கிறாங்க இல்லையே. ஆ, அப்படி வாங்க தாத்தா. ஓகே, வணக்கம் தாத்தா, வணக்கம் செல்வங்களே.